வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அண்ணாமலை அவருடைய சோசியல் மீடியா பேஜில் மன்னிப்பு கேட்கணும். அவர் மன்னிப்பு கேட்கலைன்னா ஐம்பது லட்சம் ரூபா நஷ்ட ஈடு கோரி மான நஷ்ட வழக்கை நான் போடுவேன், டிஃபமேஷன் கேஸு அண்ணாமலை மேலே போடுவேன் அப்படின்னு ஒருத்தர் வாண்டடாக வந்து வண்டியில் ஏறி இருக்காரு. யார் அந்த நபர், என்ன பின்னணி, அண்ணாமலை மன்னிப்பு கேட்பாரா, இது எல்லாத்த பற்றியும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். anna university case இருக்குல்ல, மாணவிக்கு நடந்த கொடூரம், ஞானசேகரன் அப்படிங்கிறவன் குற்றவாளி, கோர்ட்டு ஆயுள் தண்டனை விதிச்சிருக்கு. முப்பது வருட ஆயுள் தண்டனை, கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. இந்த விவகாரத்தில் அண்ணாமலை சில சந்தேகங்களை எழுப்பியிருந்தார். ஜூன் மூணாம் தேதி ஒரு வீடியோவை அண்ணாமலை வெளியிட்டிருந்தாரு. அதுல என்ன சொன்னார்னா, கிரைம் நடந்த அன்னைக்கு ஞானசேகரன் ஏன் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு காவல் அதிகாரிக்கு ஃபோன் பண்ணா? பிறகு ஞானசேகரன் திமுக பொறுப்புல இருக்கக்கூடிய கோட்டூர் சண்முகம் அப்படிங்கிற ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணியிருக்கான். பிறகு கோட்டூர் சண்முகம் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ma subramaniam அவர்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. அந்த கோட்டூர் சண்முகம் ரெண்டு வாட்டி மாசு அவர்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. ஏன் பண்ணாரு? இந்த கோட்டூர் சண்முகமும் அண்ணா யூனிவர்சிட்டியுடைய கேட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதை ஆப்ரேட் பண்ணக்கூடிய பொறுப்புல இருக்கக்கூடிய நடராஜன் அப்படிங்கிற ஒருத்தர், அவருக்கு பதிமூணு வாட்டி ஃபோன் பண்ணியிருக்காரு. ரெண்டு பேரும் பதிமூணு வாட்டிக்கு மேல பேசியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பல சந்தேகங்களை அண்ணாமலை எழுப்பியிருந்தாரு. ஜூன் மூணாம் தேதி அந்த வீடியோ வெளிவந்துச்சு. இது தமிழகத்துல ஒரு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்துச்சு. இப்ப இந்த விவகாரத்துல அண்ணாமலை வெளியிட்ட இந்த வீடியோக்கு எதிர்ப்பு தெரிவித்து தான் அந்த நடராஜன் அப்படிங்கிறவர் இருக்கார்ல, கோட்டூர் சண்முகமும் நடராஜனும் பதிமூணு வாட்டிக்கு மேல ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க ரெண்டு பேரும் அப்படின்னு அண்ணாமலை சொன்னார்ல, அந்த நடராஜன் தான் இப்ப அண்ணாமலைக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு தன்னுடைய வழக்கறிஞர் மூலமாக. இது மாதிரி அண்ணாமலை வெளியிட்ட வீடியோனால எனக்கு பெரிய மன உளைச்சலா இருக்கு, கோட்டூர் சண்முகத்துக்கும் எனக்கும் எந்த நெருங்கிய தொடர்பெல்லாம் கிடையாது, என்னுடைய தம்பி என்னுடைய தம்பியுடைய ஃப்ரெண்டு தான் அந்த கோட்டூர் சண்முகம். என் தம்பி பதினாறாம் தேதி பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்ப என் தம்பி இறந்து போயிடுறாரு. இதனைத் தொடர்ந்து பதினோராம் நாள் சடங்கு செய்வதற்காக எங்கள் ஃபேமிலிக்கு கோட்டூர் சண்முகம் உதவினார். எப்படி பதினோராம் நாள் சடங்கு செய்வதற்காக எங்களுடைய ஃபேமிலிக்கு கோட்டூர் சண்முகம் ஹெல்ப் பண்ணாரு. அந்த உதவிக்காக தான் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஃபோனில் பேசினேன். நான் ஃபோனில் பேசினதுக்கான காரணம் இதுதான். அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துக்கும் எனக்கும் துளியும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த நடராஜன் அந்த நோட்டீஸில் வந்து எழுதியிருக்காரு. ஸோ எதுக்காக அண்ணாமலை இப்படி ஒரு வீடியோவை வெளியிட்டாரு? மன்னிப்பு கேளுங்க, இல்லைன்னா ஐம்பது லட்சம் ரூபா நஷ்ட ஈடு கோரி நான் வந்து டிஃபர்மேஷன் கேஸ் போடுவேன் அப்படின்னு பேசியிருக்காருங்க. இப்போ இதற்கு பாஜகவினர் என்ன பதிலடி கொடுக்குறாங்கன்னா, ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னா அந்த இறந்து போனதுக்கு அப்புறம் அந்த சடங்குகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணாரு, அந்த ஹெல்ப் பண்ணதுக்காக நான் வந்து ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறதுல ஒரு லாஜிக் இருக்குது. ஆனால் இறந்ததுக்கப்புறம் பதினோராவது நாள் சடங்கு செய்வதற்காக பத்து நாட்களுக்கு மேலே ஃபோனில் பேசிக்கிட்டோம், அந்த உதவிக்காக தான் ஃபோனில் பேசினேன் அப்படின்னு சொல்றதுல கொஞ்சம் லாஜிக் இடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் இப்போ கேள்விகள் எழுப்புறாங்க. மேலும் பாஜகவினர் என்ன சந்தேகத்தை எழுப்புறாங்கன்னா, இந்த வக்கீல் நோட்டீஸ்க்கான பின்னணியில டெஃபினட்டா திமுக வந்து இருக்கும். அண்ணாமலை வெளியிட்ட வீடியோ அதிர்வலையை ஏற்படுத்தியிருந்துச்சா? அந்த வீடியோலையே அண்ணாமலை என்ன சொன்னார்னா, தமிழக அரசாங்கத்துடைய விளக்கம் இதற்கு தேவை, அவங்க விளக்கம் கொடுக்கலைன்னா சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடைய பேரு, மொபைல் நம்பரு எல்லாத்தையும் வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இதில் யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ எல்லாத்துடைய பேரு, அவங்களுடைய டீட்டெயிலு, அவங்க ஃபோன் நம்பரை வெளியிடுவேன் அப்படின்னு அண்ணாமலை வார்னிங் கொடுத்திருந்தாரு. இன்னும் தமிழக அரசாங்கம் எந்த ஒரு விளக்கமும் இதுக்கு கொடுக்கல. ஸோ அண்ணாமலை அடுத்த வீடியோ வெளியிடக்கூடாது, இது மாதிரி லீகலாக வக்கீல் நோட்டீஸு இது மாதிரி அனுப்பி அண்ணாமலையை தடுக்க முயற்சி பண்ணுறாங்க திமுக. அண்ணாமலையை மறைமுகமாக மிரட்ட பார்க்குறாங்க. இந்த மிரட்டலுக்கெல்லாம் அண்ணாமலை அடிபணிவார்னு நினைக்கிறீங்களா? அண்ணாமலை காவல்துறை அதிகாரியாக இருந்தவர், எவ்வளவு கேசஸை வந்து பார்த்துருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸில் அண்ணாமலை அதுக்கு மன்னிப்பு கேட்கணும், இதுக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட டிஃபமேஷன் கேஸை திமுக வந்து தொடுத்துருக்காங்க. ஏதாவது ஒரு இடத்துல அண்ணாமலை சொன்ன கருத்தை அவர் வாபஸ் வாங்கியிருக்காரா? ஏதாவது ஒரு இடத்துல அவர் மன்னிப்பு கேட்டிருக்காரா? இல்லை இல்லை. அப்புறம் இதுல மட்டும் எப்படி மன்னிப்பு கேட்பாரு? ஒரு முறை அண்ணாமலை ஒரு விஷயத்தை பேசுறதுக்கு முன்பாக பல வாட்டி யோசிச்சுட்டு தான் களம் இறங்கியிருப்பாரு. அதனால வாண்டடா வந்து வண்டியில வந்து ஏறி இருக்கீங்க. இந்த வக்கீல் நோட்டீஸுக்கான ப்ராப்பரான பதிலடியை அண்ணாமலையே கொடுப்பாரு. யார் அந்த சாரு அப்படிங்கிற கேள்விக்கு விடை கூடிய விரைவாக கிடைக்கும், வெயிட் அண்ட் வாட்ச் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இப்ப இந்த பதிவுகள் திமுக பாஜக இடையே பெரிய டிபேட்டை உருவாக்கியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.